சங்கீதம் ஐம்பத்தி மூன்று மகலாத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கப்படும்படி தாவேதினால் பாடப்பட்டு ராகத்தாய்வனுக்கு ஒப்பு வைக்கப்பட்ட என்னும் சங்கீதம் தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் அவர்கள் தங்களை கெடுத்து அருவறுப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள் நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனு கண்ணோக்கினார் அவர்கள் எல்லாரும் வழிவிலகி ஏகமாய்க் ஏகமாய் கெட்டுப்போனார்கள் நன்மை செய்கிறவன் இல்லை ஒருவனாகிலும் இல்லை அக்கிரமக்காரருக்கு அறிவு இல்லையா அப்பத்தை பட்சிக்கிறது போல் என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே அவர்கள் தேவனை தொழுது கொள்ளுகிறதில்லை உனக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினவனுடைய எலும்புகளை தேவன் சிதற பண்ணினபடியால் பயமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள் தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை விற்கப்படுத்தினாய் சியோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது போது யாக்கோபுக்கு கழிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் ஆமீன்